வணக்கம், முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் நந்தி கலம்பகம் என்ற நூலிலிருந்து இருபத்தி ஐந்தாவது பாடலை விளக்கத்தோடு பார்க்க போகிறோம். முன்னதாக கலம்பகம் என்றால் என்ன, நந்தி கலம்பகம் அப்படிங்கிற நூல் குறித்த சில செய்திகளை இந்த பதிவில் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கப்புறம் பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் நாம் தெரிஞ்சுக்கலாம். கலம்பகம் அப்படிங்கிறது தொண்ணூற்றாறு வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்று. அதாவது சிற்றிலக்கியம் அப்படின்னா அறம், பொருள், இன்பம், வீடுன்னு நான்கு உறுதிப் பொருட்களில் ஏதோ ஒன்றை பற்றியோ அல்லது ரெண்டை பற்றியோ மட்டும் பேசும். பெரும்பாலும் இன்பத்தை பற்றி அதிக அளவில் பேசும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படிப்பட்டதுதான் சிற்றிலக்கியம். அப்படி சிற்றிலக்கியங்கள் தொண்ணூற்றி ஆறு இருக்குது. அதில் ஒன்று தான் கலம்பகம் அப்படிங்கிறது. இந்த கலம்பகம் வந்து அந்தாதி தொடையால் பாடப்படும். அந்தாதி தொடை அப்படின்னா ஒரு பாட்டினுடைய அந்தம், ஒரு முடிவு. அடுத்த பாட்டுக்கு ஆதியாக, அதாவது ஒரு பாட்டோட கடைசியில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு அடி, அதாவது அடி வரின்னு சொல்லுவோம் இல்லையா, ஒரு அடி அல்லது ஒரு சொல் அடுத்த பாடலுக்கு தொடக்கம் அப்படிங்கிற அந்த அமைப்பில் அமைந்தது கலம்பக நூல். அந்த கலம்பகம் அப்படிங்கிற சொல்ல இரண்டாக பிரிக்கிறாங்க. களம் கூட்டல் பகம்னு பிரிக்கிறாங்க. களம்னா பன்னிரெண்டு, பகம்னா அதில் பாதி ஆறு, அதாவது பதினெட்டு. பதினெட்டு உறுப்புகள். அந்த மரம், தவம், வண்டு, சம்பிரதம், களி, பான், இந்த மாதிரி ஒரு பதினெட்டு உறுப்புகளை கொண்டு பாடப்படக்கூடியதாக இந்த கலம்பகம் அப்படிங்கிற நூல் நூலை பற்றி சொல்கிறாங்க. இதில் நந்தி கலம்பகம் அப்படிங்கிற நூல் வந்து தமிழில் தோன்றிய முதல் கலம்பகம் அப்படிங்கிற பெருமைக்குரிய ஒரு நூல். இதில் பாட்டுடை தலைவன் யார், அதாவது கதாநாயகன் யார் அப்படின்னா மூன்றாம் நந்திவர்மன் என்ற பல்லவ மன்னன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த நந்தி மன்னன் தெள்ளாறு அப்படிங்கிற இடத்துல பகைவர்களோடு போர் செய்தான். அந்த போரிலே வென்றான். அந்த வென்ற அந்த பெருமை இந்த நூலில் பல இடங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சிறப்பு பொருந்தி இந்த நூலை எழுதியவங்க யாருன்னே நமக்கு தெரியலை. அது சம்மந்தமாக நிறைய கதைகள் இருக்குது. ஆனால் இப்போ வரைக்கும் இந்த நந்தி கலம்பகத்துடைய ஆசிரியர் பெயர் தெரியவில்லை அப்படிங்கிறது தான் வழி வழியாக சொல்லிட்டு வர்றாங்க. இப்போ பாட்டையும் அதற்கான பொருளையும் நாம் பார்க்கலாம். இந்த பாடல் வந்து ஒரு ஒரு தலைவன் கூற்று. அதாவது எப்படின்னா, ஒரு தலைவன் வந்து பொருள் காரணமாக பொருள் சம்பாதிக்கிறதுக்காக தலைவியை பிரியணும். அப்போ பிரிய நேரத்தில் அவனுடைய மனசு சொல்லுது, இப்போ போக வேண்டாம், இந்த தலைவி விட்டுட்டு போக வேண்டாம்னு சொல்லி செலவழங்குதல். செலவழங்குதல்னா செலவுன்னா செல்லுதல், அழுங்குதல்னா விட்டுறது. இப்போ போக வேண்டான்னு அந்த தலைவி விட்டு பிரிய வேண்டாம் அப்படின்னு அவனுடைய மனசுக்கு அவன் சொல்லிக்கிற மாதிரி அமைப்பில் இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. அதில் நந்தியினுடைய பெருமையும் இந்த பாடலில் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ இது யார்கிட்ட பேசுகிறோன்னா தன்னுடைய மனதளத்தில் பேசுகிறான். நம்ம நமக்குள்ளேயே பேசிக்குவோம் இல்லை, அந்த மாதிரி அவன் தன்னுடைய தலைவியை பிரிய வேண்டாம், பொருள் காரணமாக இப்போ பிரிவை கொஞ்சம் ஒத்தி போடலாம் அப்படின்னு அந்த செலவை தவிர்த்தல், அதாவது போகிற பயணத்தை ஒத்தி போடுறான், தள்ளி போடுறான். அப்போ அந்த மாதிரி அமைஞ்சது ஒரு பாடல். பாடலை பாருங்க.
மயில் கண்டால் மயிலுக்கே வருந்தி, ஆங்கே மான் கண்டால் மானுக்கே வாடி, மாதர் குயில் கண்டால் குயிலுக்கு குழைதி ஆகில் கொடுஞ்சுரம் போக்கொளி நெஞ்சே. கூடா மன்னர் எயில் கொண்டான் மல்லையங்கோன் நந்திவேந்தன் இகல் கொண்டார் இருங்கடம்பூர் விசும்பு கேற்றி அயில் கொண்டான் காவிரி நாட்டன்ன பேடை அதிசயிக்கும் நடையாரை அகல நூற்றேன். இப்போ பாட்டினுடைய பொருள் பாருங்க. அவன் நெஞ்செடத்துல பேசுகிறான், நெஞ்சே அப்படின்னு நம்ம அதுலேருந்து நம்ம எடுத்துக்கலாம். அந்த நான்காவது வரியில பாருங்களேன், கொடுஞ்சுரம்போக்கொழி நெஞ்சேன்னு வருது. நெஞ்சே அப்படின்னா மனமே, மனசுக்கிட்ட பேசுகிறான். கூடா மன்னர் எயில் கொண்டான். அதாவது கூடா மன்னர்னா சேராதவங்க, பகை மன்னர்கள்னு அர்த்தம். பகை மன்னருடைய எயில் கொண்டவன், எயில்னா மதிலை கைப்பற்றியவன் யார் அப்படின்னா மல்லையம் கோன், அழகிய மல்லைக்கு தலைவனாகிய இந்த நந்திவர்மன். மனமே, பகைத்த மன்னருடைய மதில்களை கைப்பற்றியவன், அழகிய மல்லை, மாமல்லபுரமும் பல்லவர்கள் பகுதி தானே, அதான் மல்லைன்னு சொல்கிறாங்க. அழகிய மல்லைக்கு தலைவன். அவன் என்ன பண்ணுவான் தெரியுமா? அந்த நந்தி மன்னன் இகல் கொண்டார். இகல் கொண்டார்னா பகை கொண்டவர்கள் அர்த்தம். அந்த இகல் கொண்டவர்களாக இருந்த, பகை கொண்டவராக இருந்த இரும் கடம்பூர் விசும்புக்கு ஏற்றி, அந்த பெரிய கடம்பூர், கடம்பூருங்கிற ஊரில் இருக்கக்கூடிய அந்த மக்களை, அங்கே இருக்கக்கூடிய வீரர்களை விசும்புக்கு ஏற்றினான். விசும்புன்னா வானம், வானத்துக்கு வானத்துக்கு போக வச்சான் அப்படின்னு என்ன அர்த்தம்? அந்த இடத்துல அந்த கடம்பூரை சார்ந்தவர்கள் இந்த நந்தி மன்னனுக்கு பணியில, அப்போ பணியாத காரணத்தினால அவர்களை தேவருலகத்துக்கு குடியேற செய்தான். போரிலே அழித்தான் அப்படிங்கிற பொருளை சொல்றாங்க. இரும் கடம்பூர் விசும்புக்கு ஏற்றி, பெரிய கடம்பூர் மக்களை தேவருலகத்துக்கு குடியேறச் செய்தவன். ஏன்னா போர்க்களத்தில் இறந்தால் எல்லாத்துக்கும் சொர்க்கதானம் கிடைக்கும். அப்படியாக அவர்களை தேவருலகத்துக்கு அனுப்பியவன். அப்போ என்ன சொல்றான் அந்த தலைவன்? மனமே, பகைத்த மன்னருடைய மதில்களையெல்லாம் கை கொண்டவன், க தன்னிடத்தில் வைத்திருக்கக்கூடியவன், அழகிய அந்த மாமல்லபுரத்துக்கு தலைவன், பகை கொண்டவருடைய அந்த பெரிய பகை கொண்ட அந்த கடம்பூர் மக்களை தேவருலகத்திற்கு குடியேறச் செய்தவன். அவன் என்ன வச்சிருக்கிறான்? கையில வேல் வைத்திருக்கிறான். அயில் கொண்டான். அயில்னா வேல். அப்படி வேலை கையில் வைத்திருக்கிறான். அப்படிப்பட்ட அந்த நந்திவேந்தனுடைய காவிரி நாட்டு, இப்போ பொதுவாக காவிரி நாடுகள் சோழர்களுக்குரியது. ஆனால் இப்போ அந்த அந்த சோழ நாட்டையும் இந்த நந்தி மன்னன் கைப்பற்றி விட்டான். அதனால் இப்போ சோழ நாடு இப்போ நந்தி மன்னனுக்கு சொந்தமானதாக இருக்கிறது. அப்படிப்பட்ட அந்த நந்தி மன்னன் அவனுடைய காவிரி நாட்டிலே, காவிரி நாட்டு, காவிரி நீர்வாயும் நாட்டிலே பேடை அன்னம், அதாவது அப்படியே நடந்தாலே அதிசயிக்கும் நடையாறு, அதாவது அன்னப்பறவையே தோத்து போயிடணும், அன்னப்பறவை அழகாக நடக்கும்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அன்னப்பறவையே கண்டு அதிசயிக்கும்படியான நடையுடையவள், நல்லா நடப்பா. அப்படிப்பட்ட தலைவியை நான் பிரிய நினச்சனே, அகல நோட்டேனே, பிரிய நினச்சிட்டனே.
நான் எப்படி அவளை பிரியறது இல்லையா? அன்னப்பறவையே தோத்து போகிற மாதிரி அழகுடையவள், அந்த மாதிரி நடை நடக்கக்கூடியவள். அவளை நினச்சனே, பிரியறதுக்கு நினச்சனே. ஒருவேளை அதையும் மீறி பொருள் தேட போகும்னா என்ன ஆகும்? அவ்விடத்தை மயில் கண்டால், இப்போ போகிற காட்டு வழியில் போவான், மயில் குயில் மானெல்லாம் பார்ப்பான். அப்போது மயில் கண்டால் மயிலுக்கே வந்து, மயிலை பார்த்தா அதனுடைய சாயல் இவளை மாதிரியே இருக்கும், அதை பார்த்து வருந்தவன். மான் கண்டால் மானுக்கே வாடி, அங்கே மானை பார்த்தோன்னா அது இவளுடைய கண்ணு மாதிரி எனக்கு தோணும். அதுக்கப்புறம் மாதர் குயில் கண்டால், அங்கே குயில் குரல் ஒலி எழுப்பும் இல்லையா, அதை பார்த்தா இவளுடைய குரல் மாதிரி எனக்கு கேட்கும். அப்போ இதை நினச்சி நினச்ச மனசு ரொம்ப கஷ்டமாகும். அப்படிப்பட்ட அந்த கொடும் சுரம் போக்கும் மொழி, அப்படிப்பட்ட கொடிய பாலைவனத்தில் அந்த கொடிய கா அந்த பாலை கா காடெல்லாம் மாறி பாலை நிலமாக இருக்கும். அந்த பாலைவனத்து வழியே நீ போகிறத விட்டுரு இல்லையா? அப்போ அந்த போகிறத விட்டுரு அப்படிங்கிற மாதிரி அந்த பொருள் பொருளுக்காக பிரிய தொடங்கிய தலைவன் தன்னுடைய நெஞ்சோடு பேசி இப்போ பயணம் போக வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ண மாதிரி இந்த பாட்டு அமைஞ்சிருக்கு. அப்போ பொருளோட பிரிந்து செல்லக்கூடியவன் செல்லும் வழியில் மயில் குயில் மான் இதையெல்லாம் பார்ப்பான். அதை பார்த்த உடனே அவனுக்கு வந்து தலைவியினுடைய ஞாபகம் வந்துடும். அந்த மயிலை பார்த்தா அந்த சாயல் மாதிரியே இவளுடைய சாயல் இருக்குமா, மானை பார்த்தா இவளுடைய கண்ணு மாதிரியே இருக்குமா, அங்கே இருக்கக்கூடிய குயிலினுடைய குரல் கேட்டோம்னா இந்த இந்த பெண்ணுடைய குரல் மாதிரியே இருக்கும். அப்போது ஒரு பொருளை பார்த்தா அதோட அதுக்கு ஒப்பான பொருள் நமக்கு ஞாபகத்துக்கு வரும்ல, அந்த மாதிரி வரும். அப்போ அதனால இப்போது இப்போ வந்து நான் அந்த பிரிவு வந்து வே வேண்டாம், இப்போ பொருள் தேடக்கூடிய பயணத்தை வந்து ஒத்தி போட்டு விடலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த பாட்டு வந்து அமைஞ்சிருக்கு. பாருங்கள், பாட்டுடைய பொருளை தொகுத்து சொல்கிறேன். மனமே, பகை மன்னருடைய மதிலை கை கொண்டவன், அழகிய மல்லைக்கு தலைவன், பெரிய கடம்பூர் மக்களை தேவலோகத்திற்கு அனுப்பியவன், வேல் கையில் கொண்டவன், அப்படிப்பட்ட அந்த நந்தியினுடைய காவிரி பாயக்கூடிய நாட்டில் பெண்ணெண்ணமும் கண்டு பெண் அன்னப்பறவையும் கண்டு அதிசயிக்கும்படியான நடையுடைய தலைவியை பொருள்தேடும் பொருட்டு நான் பிரிய எண்ணினேனே. பொருள்தேட போகும் அந்த இடத்தில் மயிலை பார்த்தால் அதன் சாயல் இவளை ஒக்கும், அதனை பார்த்து நான் வருத்தப்படுவேன். மானை கண்டால் அதன் கண் இவள் கண்ணை ஒக்கும், அந்த மானுடைய கண்ணு மாதிரி இவள் கண் இருக்கும் என்று அதை பார்த்தால் நான் சோர்ந்து போயிடுவேன். குயிலை கண்டால் அதன் குரல் இவளுடைய குரலை ஒக்கும், அப்போ அதை நான் நினச்சி நான் உருகுவேன். அப்போது அப்போ கொடிய காட்டு வழியில் போகிறத விட்டுரு அப்படின்னு அந்த மனசு கட்ட தலைவன் சொல்கிறான். நன்றி.